நம்ம இன்னைக்கு பழம்பொரி செய்ய போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். நம்ம இப்போ ஒரு கப் மைதா மாவு எடுத்திருக்கோம். ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு, மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அது கலருக்காக எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். இப்போ நம்ம தண்ணி ஊற்றி மாவை நல்லா கரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். இப்போ மாவை நல்லா கலக்கியாச்சு. அப்படியே ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு எடுத்துடலாம். நம்ம கரைச்சி வச்ச மாவுக்கு ரெண்டு இல்லைன்னா மூணு வாழைப்பழம் தான் தேவைப்படும். அதை மட்டும் நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த பதத்தில் பழம்பொரிக்கு பழம் நல்லா இருந்தால் இப்போ பழத்தை வெட்டி எடுத்துக்கலாம்.
பழத்தை பாதியாக கட் பண்ணி மூணாக ஸ்லைஸ் பண்ணியிருக்கோம். பேனில் எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ நம்ம பழம்பொரியை பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பழம்பொரி வெந்துருச்சு, எடுத்துடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.